வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க பெயர்ச்சியாக போறாரு. என்னைக்குன்னா 29 மார்ச் தோராயமா இரவு 10 மணிக்கு மேல கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு ஒரு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்க தான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா சில பல தீய பலன்களும் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரதான் போகுது. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சனி பகவானோட பார்வையிலையும் சனி பகவானோட பிடியில இருந்தும். சரி, அப்ப என்னங்க நெகட்டிவா வரக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு இம்பேக்ட் கொடுத்துருவாரா, கெட்டு போயிடுவாங்களா, ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவாக சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க அவன் நீதிமான். அதாவது ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், 9 கோள்லையும் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கோள் எது அப்படின்னா சனி தான். சனிக்கு வந்து பாருங்க எப்பயுமே யார் யார் என்னென்ன கர்மாக்கள் செய்யறாங்களோ, நல்லது செய்றீங்க அப்படின்னா நற்பலன்கள் கண்டிப்பா தருவான், தீயது செய்றீங்க அப்படின்னா தீய பலன்கள் கண்டிப்பா கொடுப்பான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம சனி தசை, சனி புத்தி, இல்லைன்னா இப்ப நாங்க சொல்ற சனி பெயர்ச்சி நல்லா இல்லாத ராசிகள் சிலது சொல்ல போறோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹானஸ்டி, எப்பயுமே நீதி வழுவாது, நியாயம் தவறாது, சின்சியரா ஹானஸ்டா உங்க வேலையை சிவனேன்னு நீங்க செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டாருங்க. இது வந்து பாருங்க 100க்கு லட்சம்% நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க சிவ வழிபாடு. யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். சனி பகவான், சனி பகவானோட தாயார் சாயாதேவி நிறைஞ்ச சிவபக்தர். அதனால யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவான். அதனால இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசி என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும், நல்லது இருக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சி சூப்பரா இருக்கு அப்படின்ற ராசிகளுக்கும் நாங்க வந்து பரிகாரம் சொல்லதாங்க செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காற்று இருக்கும் போதே தூற்றிக்கணும். அந்த மாதிரி காற்று இருக்கும் போதே தூற்றிக்கிறதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். காத்தே இல்லை ஃபேனை வச்சாவது காத்தை வர வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். அதாவது நேரம் சரியில்லை, சனி பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். எல்லா பரிகாரமும் கரெக்டா செய்யுங்க. சனி பகவானோட ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் அனுகிரகத்தோட இந்த சனி பெயர்ச்சி அருமையா அமையும். கும்பராசி அன்பர்கள், பொதுவாக கும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனி ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலும் அந்த விஷயத்த ராப்பகலா மெனக்கெட்டு அந்த விஷயத்த பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா கடந்த சனி பெயர்ச்சி வந்து பாருங்க, ஜென்ம சனியா இருந்தார் அவரு. ஜென்ம சனியா இருந்ததுனால நிறைய கும்பராசி அன்பர்களோட மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேபிளாவே இல்லை. அதாவது கிறுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். சொந்த செலவுல சூன்யம் வச்சுக்கிற மாதிரி நிறைய விஷயம் என்ன பண்ணீங்க அப்படின்னா, நீங்களே தப்பு தப்பா முடிவு எடுத்தீங்க, தப்பு தப்பா செஞ்சீங்க, சுத்தி இருக்கவங்க யார் சொல் பேச்சும் கேட்கல. ஒரு மென்டாரை வச்சுக்கோங்க அப்படின்னு எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ் எவ்வளோ சொன்னோம். நீங்க வந்து நினைக்கிறத செய்யாதீங்க, குடும்பத்துல யார் உங்களுக்கு நல்லது நினைப்பாங்களோ அவங்களோட பேச்சு கேட்டு செய்யுங்க அப்படின்னு எவ்வளோ சொல்லியும் நிறைய பேர் என்ன பண்ணீங்க, இல்ல இல்ல அவங்க தப்பா சொல்லுவாங்க, இவங்க தப்பா சொல்லுவாங்க அப்படின்னு நீங்களா பல விஷயத்த தப்பு தப்பா முடிவு எடுத்து அதனால கஷ்டப்பட்டது இருக்கு. இப்ப சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத சனியா வராரு. அதாவது மீனம் வந்து உங்களுக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்றதுனால பாத சனியா உட்கார்றாரு. உங்களுக்கு சனி வந்து பாத்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 12, அதாவது மோட்ச விரயஸ்தானத்துக்கு அதிபன் அவன் தான். அவன் இப்ப பாத சனியா வந்திருக்காரு அப்படின்னும் போது என்னன்னா, ஏழரை நாட்டு சனியினோட ஒரு கடைசி காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். பொதுவா ஏழரை நாட்டு சனியினோட கடைசி காலகட்டத்துல பாதிப்பு கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலும் பாதிப்பு அப்படின்றது என்டையர்லி இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, பாதிப்புகள் இருக்கதான் செய்யும். 100% அப்படின்றது 50% இருக்கும். ஓகேங்களா? எந்தெந்த விதத்துல பாதிப்பு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வந்து பாருங்க நாலாம் பாவத்தை பாக்குறாரு. சுக தாயார் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால அம்மானோட ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது இருக்கும். அம்மாக்கு மருத்துவ செலவுகள் அப்படின்றத சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, அம்மாக்கும் நம்மளுக்கும் இருந்த ஒரு மனசு ஒரு என்ன சொல்றது அந்யோன்யம் அப்படின்றது குறையும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது குறையும். பெருசா வந்து போன சனி பெயர்ச்சிலேயே நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன் குறைஞ்சிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்ந்து குறையிற மாதிரி இருக்கும். நம்ம நிறைய அலைவோம், நிறைய ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி இந்த சுச்சுவேஷன்ல சனி பகவான் ஏற்படுத்துவார். இது நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால. எட்டாம் பாவம் துஷ்தானத்தை சனி பகவான் பார்க்கறாரு. துஷ்தானத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு புதுசு புதுசா புதுசு புதுசா பிரச்சனைகள் முளைக்கும். இந்த மழைக்கு முளைக்கிற காளான் மாதிரி புதுசு புதுசா பிரச்சனைகள் முளைக்கும். எந்த விதத்துல பிரச்சனைகள் முளைக்கலாம் அப்படின்னா, நம்ம பசங்க ரீதியா நம்மளுக்கு அவமானம், அவப்பேரு, அவசொல் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்மளே ஒரு இடத்துல வேலை செய்யறோம். நம்ம வேலை ரீதியா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு அதுக்குன்னு ஒரு அங்கீகாரமே கிடைக்காது, அதுக்குன்னு ஒரு மரியாதையே கிடைக்காது. என்னத்தை வேலை செஞ்சுட்ட, உன்னை விட நல்ல எஃபிஷியன்டான ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு நம்மளோட ஹையர் அஃபிஷியல் சொல்லுவோம். இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்யாத விஷயத்துக்கு நம்ம மேல பழியும் பாவமும் வந்து சேர பார்க்கும். இல்லைன்னா நம்ம ஒரு சின்ன தப்பு செஞ்சிருப்போம், அந்த தப்பு பெருசா எக்ஸாகரேட் ஆகி ஜூம் ஆகி எல்லார் கண்ணிலையும் தெரியும். நம்ம என்னவோ பெருசா குத்தம் செஞ்சிட்டா மாதிரி 4 பேர் பேசுவாங்க. அப்ப சின்ன தப்பு கூட செய்யாதீங்க, ரொம்ப ஹானஸ்டா இருங்க. அதுதான் இங்க சொல்றது. ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசா ஃபேமிலி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பிள்ளைங்களால வரும். நம்மளுக்கும் நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன கஷ்டம், ஒரு மனசு அந்யோன்யமின்மை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனஸ்தாபங்கள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கூட்டு தொழில் செய்யறோம்னா நம்ம பார்ட்னர்ஸ் கிட்ட மனஸ்தாபம். ஆக இந்த பிரச்சனைகள் அப்படின்றது நம்ம நெருக்கமானவங்க கிட்ட இருந்து நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தை பாக்குறாரு.
நம்ம 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சா நம்மளுக்கு 60 ரூபாய் தான் கிடைக்கும். அப்ப நம்மளுக்கு 100 ரூபாய் வேணும், 50 ரூபாய் தான் கிடைக்கும். இன்ஃபேக்ட் நம்ம 100 ரூபாய் வேணும் அப்படின்னா நம்ம 200 ரூபாய்க்கு வேலை செஞ்சா 100 ரூபாய் கிடைச்சிடும். உழைப்பு அதிகமாகும், ஊதியம் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக உழைக்காம மூலையில உட்காந்துட முடியாது இல்லையா? நேரமும் காலமும் நல்லா இருக்கும்போது ஒரு மடங்கு உழைக்கிறோம் அப்படின்னா, நேரமும் காலமும் சாதகமா இல்லை அப்படின்னா 10 மடங்கு உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். அதை மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கடின உழைப்பால தான் ஓரளவுக்கு நம்ம இருந்துட்டு வர கம்ஃபர்ட் ஜோன்லேயே வாழ முடியும். கடின உழைப்பை விட்டுட்டீங்க அப்படின்னா லெவல் வந்து கம்மியா போயிடுவீங்க. அதாவது கடனாளி ஆயிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டம் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரிவு அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால இந்த சரிவு வரக்கூடாது அப்படின்னா ஓடுங்க, இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஓடுங்க அப்படின்னு தான் சொல்றேன். கடின உழைப்புனால ஓகே, வருமானம் அப்படின்றது ஓகே ஆயிடும். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. கடின உழைப்பு அப்படின்னும் போது நம்ம அதிகப்படியான உழைப்பு உழைக்கிறோம் அப்படின் போது நம்ம ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் வேணும். ஆரோக்கிய குறைபாடு வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு இருக்கு அப்படின்னாலே உடனே வந்து அதுக்கான ப்ராப்பரான வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கோங்க. நிறைய சேமிப்பதில் சிக்கல் அப்படின்றது வரும். ஒன்றும் இல்லைங்க, இப்போ வரவுக்கு மீறி செலவு பண்ணாதீங்க. செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் போட்டு செய்வாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ நிறைய ஃபேமிலி செய்யறது இல்லை. பட் பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா சேமிக்க முடியுதோ இல்லையோ செலவு கையை கடிக்காம பார்த்துக்க முடியும். இந்த காலகட்டம் முடியும் அப்படின்னா ஒரு 10 ரூபாய் சேமிங்க. 10 ரூபான்றது ஒரு பேச்சுக்கு சொல்றேன். 10 ரூபாய் சேமிச்சு என்னங்க பண்றது அப்படின்னு கமெண்ட்ல போடாதீங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, கும்பம் ஓவராலா இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா பிலோ ஆவரேஜ் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்ப நம்ம பரிகாரம் அப்படின்றது ஒண்ணு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப கும்பத்துக்கு என்ன பரிகாரம் அதீத ஒரு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா சனி சாலிசா பாராயணம் பண்றதே ஒரு நற்பலன் கொடுக்குங்க. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இந்த நவக்கிரகங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா நவக்கிரகங்கள் ஆராதனை பிரியர்கள். நம்ம எந்த அளவுக்கு அவங்கள வழிபாடு பண்றோமோ அந்த அளவுக்கு அவங்க நற்பலன்களை கொடுத்துருவாங்க. அப்ப நீங்க சனியே டெய்லி பாராயணம் பண்றது அப்படின்றது எப்படி அப்படின்னா, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலேயே விழுந்துட்டா அவன் வந்து அட விட்றா இவன் நம்ம காலில் விழுந்துட்டான் இவனை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி இவர் விட்டுட்டு போக மாட்டாரு. இவர் வந்து கண்டிப்பா வந்து கெடுபலன்களை கொடுக்காம நற்பலன்களை மட்டுமே கொடுப்பாரு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. பட் இருந்தாலும் அந்த கெடுபலன்களை கம்மி பண்ணிடுவாரு. அப்ப கும்பம் சனி சாலிசா பாராயணம் அப்படின்றது உங்க பிரச்சனைகளை குறைக்க பெருமளவு குறைக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணும். வாழ்த்துக்கள்.